அது இருக்கட்டும். என்ன தெரியுதா? யாருன்னு பார்த்துட்டீங்களா? Hi guys, welcome to Muppadai Training Academy. So பார்த்துட்டீங்களா யாருன்னுட்டு? இவரை போல இருப்பவரா நீங்கள்? அப்படி இருந்தால் காவலர் பதவி உங்களுக்கு DOUBT தான் அப்படின்னு தான் தம்ப்நெயில் போட்டிருந்தோம். உள்ள வந்தீங்க, பார்த்துட்டீங்க, யாரை போலன்னு பார்த்துட்டீங்களா? ஸோ வடிவேல் சார் மாதிரி நினைச்சுக்காதீங்க, நான் அவரை பத்தி சொல்லலை. இங்க வந்து சொல்லியிருக்கிறது வந்து வைல் வாட்சிங் மோட்டிவேஷனல் வீடியோஸ், அப்படியே மோட்டிவேஷனல் வீடியோஸ் கேட்கும் பொழுது நரம்பு புடைக்குதுரோ அப்பா, இனி யாராலும் என்னை தடுக்க முடியாது, இன்னிலிருந்து திருந்திட்டேன்டா, முன்னேறி காட்டுறேன்டா, என்னால முடியாதது எதுவும் இல்லடா, ஏய் நான் யாருன்னு பாருடா அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஃபியூ ஹவர்ஸ் லேட்டர், கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாத்தையும் நம்ம நாளையில இருந்து ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம மனசை ஒத்து போடுறது. இந்த தள்ளி போடுறது தள்ளி போடுறதுன்னு தள்ளி போயிட்டு வந்துட்டீங்க. எவ்வளோ நாள்? நமக்கே வந்து நோட்டிஃபிகேஷன் வீடு போறேன்னு சொல்லி ஒரு 2 மாசம், நோட்டிஃபிகேஷன் விட்டு அதுக்கு ஒரு 2 மாசம், அதுக்கப்புறமா எக்ஸாம் டேட் சொல்றேன் ஒரு 10 நாள், எக்ஸாமுக்காகவே ஒரு 2.5 மாசம், இப்படின்னு நமக்கு நிறைய கால அவகாசத்தை TNUSRB board கொடுத்துச்சு. நம்ம நாளைக்கு பாயிண்ட் வரட்டும் பார்த்துக்கலான்ற மாதிரி நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு ஒத்தி போட்டு இந்த மாதிரி வந்து நிற்கிறோம். இன்னைக்கு இந்த நிலைமையில இன்னும் தேர்வுக்கு சில நாட்கள் தான் இருக்கு. எண்ணி 40 நாட்கள். 40 நாட்கள் நமக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கக்கூடிய இந்த நாட்களை நீங்க ஏன் அநியாயமா வேஸ்ட் பண்ண போறீங்களா, இல்ல படிச்சு சாதிக்க போறீங்களான்றதை முடிவு பண்ணிக்கோங்க. காவலர் தேர்வு என்பது நெருங்கி விட்டது. இந்த 40 நாட்கள்லயும் ஒழுங்கா நம்ம படிச்சோம்னா நம்ம பாஸ் ஆயிடுவோம். சார் இவ்வளோ நாள் நான் படிக்கவே இல்லையே, நான் என்ன பண்ணட்டும், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா பிசி அல்டிமேட் சீரீஸ் இருக்கு உனக்காக. பிசி அல்டிமேட் சீரீஸ்ல எடுக்காத கொஷின்ஸே இல்லை, கவர் பண்ணாத பாயிண்டே இல்லை. நீ புக்கில் படிச்சதை ஓரளவுக்கு நாங்கள் அப்படியே வந்து கோத்ரூ கொடுத்துருக்கோம். அப்போ நீ அதோட எபிசோட் 1ல இருந்து 55 எபிசோட் முடிஞ்சிருக்கு. இந்த 55 எபிசோட பார்க்கறது மூலம் உனக்கு என்ன கிடைக்கலாம்? ஒரு நாலேஜ் கிடைச்சிடலாம், ஒரு புக்கை ரிவிஷன் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கலாம். ஸோ பிசி அல்டிமேட் சீரீஸ் பாருங்க. பார்க்க தவறுனவங்க எந்த எபிசோட் விட்டீங்களோ போய் தட்டுங்க, யூடியூப்லேயே தட்டுங்களேம்மா, பிசி அல்டிமேட் எபிசோட் 1ன்னா வருது நம்ம சர்ச் ஹிஸ்டரியில. அப்ப நம்மள மாதிரி மாணவர்கள் சர்ச் பண்ணி படிச்சிருக்கீங்க, படிச்சதுனால கண்டிப்பா அது வருது. அதனால அதை தட்டி பாருங்க, ஓகேவா? ஸோ மோட்டிவேஷனல் வீடியோ நான் கேட்பேன் சார், எனக்கு மோட்டிவேஷனல் வீடியோவா எதனா பேசுங்க சார், எனக்கு அப்படியே பூஸ்டப் ஆகும்னா அந்த எனர்ஜிலாம் நான் வந்து உன்னை வேலை வாங்கி தர்றதுக்காக தான் அவ்வளோ பேசுறேன். ஆனால் நீ அதை ஒரு நாள் அப்படியே எனர்ஜி வந்துட்டு ரெண்டாவது நாள் அப்படியே சார்ஜ் டவுன் ஆகி விடுறதுக்கா சொல்லுங்க பார்க்கலாம். டெய்லியும் நீ பேசக்கூடிய ஒரு சில விஷயங்கள் உன் மனசுல ஆழ் மனசுல பதிஞ்சிடுச்சு. வேலை வேணும், வேலை வேணும், வேலை வேணும், வேலை வேணும், அவ்வளவுதான். காக்கி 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 யூனிஃபார்ம் எடுத்து நெஞ்சில மாட்டிட்டு நான் வந்து தைரியமா சுத்தணும்.
என் பேர் என் பேட்ச் என்னோட மார்பில் எழுதணும். நான் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகியே ஆகணும். இது கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன் அதுக்கு போயிட்டு இவ்வளோ சோம்பல், சோம்பேறித்தனம்? இன்னும் 40 நாட்கள் இருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த 40 நாட்கள்ல உன் வாழ்க்கையை மாற்றப்போகிய சில விஷயங்கள் தான் இருக்கு. அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சுடு, வேலைக்கு கண்டிப்பா போயிடலாம். So first of all PC ultimate சீரீஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்புறம் எடுத்து ரிவிஷன் பண்ணு. நெக்ஸ்ட் முப்படை மூலமா நாங்கள் வந்து 6th 7th 8th 9th 10th PDF release பண்ணியிருக்கோம். அதை எடுத்து பாரு. 10th இன்னும் ரிலீஸ் ஆகல, கேட்பீங்க, ரிலீஸ் பண்ணிடுறோம் இந்த வீக்குள்ள. ஓகேவா? ஸோ எல்லாத்தையுமே படி. கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் அந்த நவம்பர் 27 உனக்கு நிகழும். எப்படி இந்திய வரலாற்றையே மாற்றி போட்ட நாள் வந்து நவம்பர் 26 அரசியல் அமைப்பு. இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டிடியூஷனை ஏற்படுத்தி அந்த அரசியலமைப்பை ஏற்படுத்துறது நவம்பர் 26. அது இந்திய வரலாற்றில் இந்தியர்களின் அனைவரது வாழ்க்கையும் மாற்றி போட்ட ஒரு நாள். அந்த மாதிரி இந்த நவம்பர் 27 உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி உனக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி தரக்கூடிய நாளா அமையும் நான் நம்புறேன். ஓகேவா? ஸோ நவம்பர் 27க்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. வேலையோட மீட் பண்ணணும். ஓகேவா? நம்மளாம் ஓகேவா? என்னை மீட் பண்ணணும்னா நம்மள வேலையோட மீட் பண்ண எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். என்னை சும்மா பார்க்கறதுக்கும் வேலையோட வந்து பார்க்கறதுக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதுதான் நானும் ஆசைப்படுறேன். உன்னை வேலையோட பார்க்கும்போது நானும் சந்தோஷப்படுவேன்ல. ஸோ அந்த சந்தோஷத்தை ரெண்டு பக்கமும் நம்ம பகிர்ந்தளிப்போம் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து முப்படை பயிற்சி முறையத்துடன். நன்றி.